வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேயர்களே, ஒரு ஜாதகத்தில் கட்ட பொருத்தத்தை பார்த்து தான் திருமண பந்தத்தை அரங்கேற்றம் பண்ணணும். இந்த ஒன்பது பொருத்தம், பத்து பொருத்தம், பதினோரு பொருத்தம் பார்ப்பது என்பது நமக்கு பத்து காசுக்கு புண்ணியம் கிடையாது. அப்போ கட்ட பொருத்தம் பார்த்து எப்படி நம்ம அமைக்கிறது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு எனி லக்னம், ஒரு லக்னத்திற்கு சப்தமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஏழாவது இடத்த அதிபதி லைஃப் பார்ட்னர். இந்த ஏழாவது இடத்த அதிபதி எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறார்? அதாவது ஏழு கூடியவன் வாங்கின நட்சத்திராதிபதி எப்படி இருக்கிறாரு, ஏழு கூடியவன் நீசமா இருக்கிறாரா, ஏழு கூடியவன் நவாம்ச கட்டத்துல எந்த நிலைமையில இருக்கிறாரு, இந்த ஏழாவது இடத்துக்கு பிளானட் பொசிஷன் எப்படி அமர்ந்திருக்கு, இந்த ஏழு கூடியவனை பார்க்கக்கூடிய கிரகங்கள் என்ன, இதெல்லாம் பார்த்து ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும். அதாவது ஏழாவது இடம் ஏழு கூடியவன் வாங்கின நட்சத்திராதிபதி, ஏழு கூடியவன் வாங்கின நட்சத்திராதிபதி ராகு கேதுவோடு பிடிச்சிருக்கா, இல்லது ஏழு கூடியவன் நவாம்ச கட்டத்திலேயோ ராசி கட்டத்திலேயோ நீசதாரையில் அமர்ந்திருக்கா, இந்த ஏழாவது இடத்துக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்கு, இப்படிலாம் பார்த்து சீர்தூக்கி அதுக்கப்புறம் மூன்றாவது இடங்கிறது ஒரு மனிதனுடைய தாம்பத்திய ஸ்தானம். இந்த மூ லக்கணத்துக்கு மூன்றாவது இடம் நண்பர்களே, இந்த தாம்பத்திய ஸ்தானாதிபதி, இந்த தாம்பத்திய ஸ்தானத்துக்கு பஞ்சம கர்மாதிபதி யோகங்கள் இருக்கா, இதையும் பார்த்து அதற்கு பின் ஐந்தாவது இடம் என்பது குழந்தை. அப்போ ஐந்தாவது இடத்துக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்கு, அஞ்சுல பாவக்கோள் இருக்கா, அஞ்சுல பாவக்கோள் இருப்பதனால ஒரு குற்றம் தான் இருந்தாலும் அது மேஜர் குற்றம் கிடையாது. அஞ்சாவது இடத்துக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். குழந்தை அது அஞ்சாவது இடத்துக்கு அஞ்சு கூடியவனோட சாரநாதன் கூடி அஞ்சாவது இடத்துக்கு மாரங்கள் தொடர்பு கொண்டு அஞ்சாவது இடத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு குற்றவிகள் அமரப்பட்டிருந்தால் அந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணக்கூடாது. ஏன்னா அது பெத்த குழந்தைக்கு ஈமக்கடங்கு செய்யக்கூடிய ஜாதகம், இல்லது குழந்தை கிடைக்காமலே போகக்கூடியது, அல்லது குழந்தை கிடைச்சி அது ஊனமாக பிறந்து நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆகக்கூடிய அந்த ஐந்தாவது இடம் நண்பர்களை பால்பட்டிருக்கான்னு பார்க்கணும் ரொம்ப டெத்தா. ஏன்னா ஐந்தாவது இடம் வந்து புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், நம்மளது நமது குலதெய்வ குலதெய்வம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்தானமும் அந்த இடம்தான். நமது முன்னோர்கள் நமக்கு என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாங்க, அந்த அஞ்சாவது இடத்து அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டத்துக்கு உண்டான அந்த ஸ்தான பலத்தையும் அதை சொல்லலாம். இந்த இப்பேற்பட்ட குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இதான். அது இல்லாமல் இது ஒரு கௌரவ ஸ்தானம். கௌரவம் எங்கிருந்து வருகிறது? ஐந்தாம் இடத்துலேருந்து. காதல் பயப்படக்கூடிய ஸ்தானம். அப்போ ரொம்ப மேஜரான சில குற்றங்களுக்கெல்லாம் அந்த இடத்த ரொம்ப டெத்தாக பார்க்கணும். இது அஞ்சாவது இடத்த பார்த்து, ஏழாவது இடத்த பார்த்து, மூணாவது இடத்த பார்த்து சீர்தூக்கி எட்டாவது இடம் ஆயுள் ஸ்தானம். மேக்சிமம் அந்த நாலு இருந்துட்டாலே அழகாக திருமண பந்தத்தை அரங்கேற்றம் பண்ணலாம். இந்த ஒரு ஜாதகத்தில் சீர்தூக்கி இருக்குன்னா மறு ஜாதகத்தில் ஆப்போசிட்ல எப்படி இருக்கு? இங்கே ஒரு தலைவனுடைய ஜாதகத்தில், ஒரு ஆண் ஜாதகத்தில் நல்ல ஐஸ்வர்யமாக, எனி ஜாதகம் நல்ல ஐஸ்வர்யமான மனைவி மக்கள் கிடைக்கப்பட வேண்டும் என்று விதிப்பயன் வினைப்பயன் அந்த ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு ஐஸ்வர்யமான கணவன் மனைவி தான். அது அவங்க காதலிச்சு திருமணம் பண்ணாலும் சரி, அல்லது குருட்டு வாக்கில் ஜோசியர் ஒன்பது பொருத்தம் குறித்து கொடுத்துருந்தாலும் சரி, அப்போ நம்ம பார்க்க அப்போ எல்லாத்துக்கும் மேன்மையாகிறது இல்லையே, அப்போ ஏன் வாழ்க்கை தோல்வி காணுது அப்படின்னா இந்த குற்றங்களை நம்ம பார்க்க தவறலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் லைஃப் இருக்குமா, செகண்ட் லைஃப் வருமா, இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து செகண்டு தான் வரும்னா அப்போ செகண்டுக்கு உண்டான பிளானட்டை பார்த்து வரக்கூடிய ஜாதகத்தில் அதுக்கு தாம்பத்தியங்கள் மேன்மை எப்படி இருக்கிறது பார்த்து சீர்தூக்கி அமைக்கணும் நண்பர்களே. ஜோதிடம் என்பது இன்னைக்கு எவ்வளவோ யூடியூப்ல எத்தனையோ ஜோதிடம்னு சொல்லி வந்துட்டாங்க. ஆனால் ஜோசியம் சொல்றாங்களா, ஜோதிடத்தினுடைய அடித்தட்டோடு ஜோதிடத்தில் என்ன நடக்க போகிறது என்று நடந்து முடிந்ததை சொல்வதை விட நடக்க போறதை சொல்றது தான் ஒரு நல்ல ஜோசியர்னு சொல்லக்கூடிய. நாளைக்கு இதுதான் உங்களுக்கு டிவைஸ் ஆகும், பிரச்சனைக்கு வரும், ரெண்டாம் தாரம் குழந்தை பாக்கியம் இதில் கம்மியாக இருக்குது, இல்லை அற்பமாக இருக்குது, அல்லது ஆயில் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் சீர்தூக்கி இல்லை மாரகத்தில் திசை நடக்குது, இதெல்லாம் பார்த்து சொல்லக்கூடியவன் தான் உண்மையான ஜோதிடன். அதனால் நம்ம ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக ஏதோ கருத்துக்கணையில் முன்வைக்கிறவங்களை பார்த்து நீங்கள் ஏமாற வேண்டாம். உண்மையான ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ள என்னிடத்தில் Appointment Appointment பெற விரும்புபவர்கள் அந்த கான்டாக்ட் புக்கிங் நம்பரில் உங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டோ அல்லது நேரடியாகவோ பணத்தை செலுத்தி பார்த்து கொள்ளலாம். நாங்கள் கொஞ்ச நாளாக சில பீஸு குறைச்செல்லாம் Appointment கொடுத்து நிறைய மக்களுக்கு கருத்துக்கணைகளை எடுத்து சொல்லி கொண்டிருந்தோம். அதனுடைய ஆதிப அதனுடைய ஆஃபர், அதாவது வந்து அந்த குறைந்த கட்டணத்தெல்லாம் நிப்பாட்டிட்டோம். இப்போ ரெகுலராக எப்பவும் போல் ரெகுலராக புக் பண்ணுறவங்க புக் பண்ணி உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பணம் செலுத்திய அன்னைக்கு உங்கள் பலன் சொல்லப்படும். அல்லது உங்களுக்கு Appointment இல்லை அப்படின்னா என்னைக்கு பலன் புக்கிங் சொல்கிறோமோ அன்னைக்கு தான் உங்களை பணம் பே பண்ண சொல்லுவோம். பணத்தை பே பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுற வேலை நாங்கள் செய்யலை. பணத்தை செலுத்தும் அன்னைக்கு பலன். ஒரு நாலு நாள் கழித்து தான் உங்களுக்கு புக்கிங் இருக்குது அப்படின்னா சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் உங்களை ஃபோன் பண்ணி பே பண்ணுங்கள், ஈவினிங் இத்தனை மணி டைம்னு சொல்லுவாங்க. முதல்ல என்னைக்கு பார்க்கலான்னு சொல்லுவாங்க. பார்க்குற அன்னைக்கு காலையில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்க பே பண்ணுறதுக்கு. பே பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பே பண்ண உடனே அந்த டைம் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த நேரம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.